பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதிக்குள் குழந்தை பெற அவசரம் காட்டும் அமெரிக்க வாழ் இந்தியர்கள். டொனால்டு ட்ரம்பின் புதிய அமெரிக்க குடியுரிமை சட்டம் அமலுக்கு வருவதற்குள் குழந்தையை பெற்றெடுக்க அவசரம் காட்டி வருகின்றனர் அமெரிக்க வாழ் இந்தியர்கள். அமெரிக்க அதிபராக பதவியேற்ற கையோடு தனது முதல் அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறார் டொனால்டு ட்ரம்ப். அதில் இந்தியாவின் கவனத்தை ஈர்த்த முக்கிய அறிவிப்பு, பிறப்புரிமை அடிப்படையில் இனி தானாக அமெரிக்க குடியுரிமையை கோர முடியாது என்பதுதான். அதன்படி அமெரிக்காவில் நிரந்தர குடியுரிமை இல்லாத வெளிநாட்டு பெற்றோர்களுக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு இனி அங்கு குடியுரிமை கிடைக்காது. இந்த புதிய அமெரிக்க குடியுரிமை சட்டம் வரும் பிப்ரவரி 20 முதல் நடைமுறைக்கு வரவிருக்கிறது. இந்த உத்தரவு அமலுக்கு வந்தவுடன் அமெரிக்காவில் பிறக்கும் குழந்தையின் பெற்றோரில் யாரேனும் ஒருவர் நிரந்தர குடியுரிமை பெற்றிருந்தால் மட்டுமே அந்த குழந்தைக்கு அமெரிக்க குடியுரிமை வழங்கப்படும். இந்த நடவடிக்கை மூலம் அமெரிக்காவில் பிரசவ சுற்றுலாவை முடிவுக்கு கொண்டு வரும் என்று கூறப்படுகிறது. பிரசவ சுற்றுலா என்பது ஒரு பெண் அமெரிக்காவுக்கு சென்று குழந்தை பெற்றுக்கொள்ளும் ஒரு நடைமுறை. இதன் மூலம் அந்த பெண் தானாகவே அமெரிக்க குடியுரிமையை பெற்றுவிடுவார். இந்த பிரசவ சுற்றுலா செயல்முறையை அதிகமாக பின்பற்றுபவர்களில் இந்தியர்கள் மற்றும் மெக்சிகோ நாட்டைச் சேர்ந்தவர்கள் அதிக அளவில் இருப்பதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் இந்த புதிய சட்டம் அமலுக்கு வருவதற்குள் பிப்ரவரி 19ஆம் தேதிக்குள் அமெரிக்காவில் பிறக்கும் குழந்தைகளுக்கு அமெரிக்க குடியுரிமை கிடைக்கும் என்பதால் அதற்குள் சி செக்ஷன் என்ற உடனடி அறுவை சிகிச்சை மூலம் கருவில் இருக்கும் குழந்தைகளை பெற்றெடுப்பதில் அவசரம் காட்டி வருகின்றனர் அமெரிக்க வாழ் இந்திய தம்பதிகள். 7 மாதம் முதல் 9 மாதம் வரையிலான கர்ப்பிணி பெண்கள் அதிகமான எண்ணிக்கையில் மருத்துவமனையில் அட்மிட் ஆகி வருவதாக அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகி வருகின்றன.